சுரக்காய் ஒரு காய் சின்ன காயாக அறுத்து வச்சுருக்கிறேன். மிக்சியில் போட்டு அரைக்கும். 1க்கு 2ஆக அரைக்கணும். கொர கொரன்னு அரைச்சிட்டேங்க. அல்வா நல்லா இருக்குங்க. சுரக்காய் அல்வா இதுலேயே இருக்கணும். சர்க்கரை ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். இது தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. நல்லா வணங்கணும். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுட்டேங்க. கொஞ்சம் கேசரி பவுடர் போட்டுக்கலாம். நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்துட்டேங்க. எடுத்து விட்டுட்டேன். கொஞ்சம் நேரம் இருக்கும். நெய்யை கொஞ்சம் ஊற்றிருக்கிறேங்க. சுரக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. சுரக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.